இன்றைய தினம் நம்முடைய ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பூத் கிளை அமைப்பு குறித்தும் கழக வளர்ச்சி குறித்தும் இன்றைக்கு சிறப்பான முறையிலே இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய ஒரே நோக்கம், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி, சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி, இரண்டு சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெற்று தமிழகத்திலே ஆட்சி கட்டிலே அண்ணன் எடப்பாடியார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமர வைக்க வேண்டும். அதுதான் இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய நோக்கம். இன்றைக்கு காட்டு தர்பார் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற மு க ஸ்டாலின் வீட்டுக்கு அனுப்புவதற்கு மக்கள் எல்லாம் தயாராகிவிட்டார்கள். இந்த தருணத்தை கழக தோழர்கள் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்னென்ன வியூகத்தை நமக்கு வகுத்து கொடுக்கிறாரோ அந்த வியூகத்தை எல்லாம் நாம் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொன்னால் இந்த இரண்டு தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய வெற்றியை எந்த கொம்பாதி கொம்பன் வந்தாலும் ஆட்டி அசைக்க பார்க்க முடியாது, தடுக்க முடியாது. நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் கிளை கழகத்துடைய செயலாளராக, ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக, மாவட்ட கழகத்துடைய செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, ஏன் முதலமைச்சராக இருந்து நாற்பத்தஞ்சு வருடம் நீண்ட நெடிய அனுபவம் பெற்றவர் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய கழகத்துடைய பொதுச் செயலாளர். இந்த இயக்கத்தை பற்றி நன்கு அறிந்தவர், தொண்டர்களுடைய நாடி துடிப்பை பற்றி நன்கறிந்த நன்கறிந்தவர் நம்முடைய பொதுச் செயலாளர். ஆக அவர் என்னென்ன வியூகத்தை நமக்கு வகுத்து கொடுக்கிறாரோ அந்த வியூகத்தை நாம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு இந்த சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த பூத் கிளை, ஒன்பது பேர் கொண்ட பூத் கிளை தலைவர், ரெண்டு துணைத் தலைவர், ஒரு செயலாளர், ரெண்டு இணை செயலாளர், ரெண்டு துணை செயலாளர், ஒரு பொருளாளர், அதிலே மூன்று பெண்கள், மூன்று இளைஞர்கள், நான்கு பெரியவர்களுக்கு, நாற்பத்தஞ்சு வயது உள்ளவர்களுக்கு உட்பட்டவர்களுக்கு அந்த ஒன்பது பேர் கொண்ட பூத் கிளையை நீங்கள் இன்றைக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக வந்திருக்கக்கூடிய அண்ணன் கோ ஹரி அவர்களும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களும் நேரடியாக அந்த பூத்துக்கே சென்று அந்த ஒன்பது பேர்களை நேரடியாக தேர்வு செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் நேரடியாக தேர்வு செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் திறமையானவர்களை, நேர்மையானவர்களை, இயக்கத்திற்கு நன்காக பணியாற்றக்கூடியவர்களை, திமுகவினரை ஓட ஓட விரட்டுபவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அண்ணா திமுக சுலபமாக வெற்றி பெறும். முதல் வியூகம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வியூகத்தை நாம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள், கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, ஒரு கை ஓசை வராது, எல்லோரும் கை தட்டணும். எல்லோரும் கை தட்டினாதான் ஓசை வரும். எல்லோரும் சேர்ந்து அந்த ஒன்பது பேர் கொண்ட அந்த பூத் கிளையை நீங்கள் சிறப்பான முறையிலே அமைத்து தர வேண்டும். அதற்காக தான் இன்றைக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக அண்ணன் கோ ஹரி அவர்கள் வந்திருக்கிறார். ஒவ்வொரு பூத்துக்கும், ஒவ்வொரு ஊராட்சிக்கும், ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு நேரடியாக நானும் அண்ணனும் வருவோம். அன்றைக்கு வருகின்ற நேரத்திலே அந்த ஒன்பது பேரை நீங்கள் நியமனம் செய்திருக்கக்கூடிய அந்த ஒன்பது பேரை எங்களிடத்திலே நீங்கள் காண்பிக்க வேண்டும். அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு பேரையும் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னாதான் அது பண்ண முடியும். அதான் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஒரு குரூப் போட்டோ என்று சொல்லியிருக்கிறார். ஆக அந்த பணியினை நாம் செஞ்சு மார்ச் மாதம் இறுதிக்குள் ஒப்படைக்க வேண்டும் என்று நம்முடைய கழக பொதுச் செயலாளர் ஆணையிட்டிருக்கிறார். நம்ம இன்னைக்கு கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. இந்த பூத் கிளை அமைக்கிறதுக்கு கொடுத்து ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. நானும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் கிராமத்துக்கும் நகராட்சிக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறேன். போற இடத்துல தான் அன்னைக்கு தான் வந்து என்ன பண்றாங்கன்னா, சில வா சில ஊருங்கள நல்லா பண்ணி வச்சுக்கிறாங்க. சில கிராமங்கள்லாம் போகும்போது ரொம்ப அருமையா பண்ணி வச்சுக்கிறாங்க. பூத்துல அந்த ஒன்பது பேர் எடுக்க வைக்கிறாங்க. நாங்க அவங்களெல்லாம் சால்ட்டை போட்டு குரூப் போட்டு எடுத்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. சில ஊர்ல என்ன பண்றாங்க, அன்னைக்கு தான் எடுத்து ஓடியாராங்க அந்த பேப்பர், ஜெராக்ஸ் கொடுத்த பேப்பர் அன்னைக்கு தான் எடுத்துன்னு வந்து இதோ இதோ போட்டுறேன், இன்னைக்கு போட்டுறேன், இத்தனை நாளா போடாத இன்னைக்கு போட போறேன். நீ கொடுத்து ரெண்டு மாசம் ஆகுது, ரெண்டு மாசம் போடாது அன்னைக்கு போட்டுட்டு போற, சாயங்காலத்துக்குள்ள போட்டுறேன் சார், நீங்க போங்க, அந்த சாயங்காலத்துக்குள்ள போட்டுறேன். அவசர கோலத்துல அள்ளி தெளித்தால் போல இந்த பணியை செய்யக்கூடாது. நிதானமா நமக்கு நல்ல நேரம் கொடுத்துருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நல்லா உங்களுக்கு நேரம் கொடுத்துருக்கிறார். இதை வந்து ஒன்பது பேரை தேர்ந்தெடுக்கிறது அங்க இருக்கக்கூடிய அந்த பூத்துல ஒரு பூத்துல இருக்கக்கூடிய கிளை கழகத்துடைய செயலாளர், மூணு கிளை செயலாளர் இருக்கிறாங்கன்னா மூணு பேரையும் உட்கார வச்சு மூணு பேரையும் அந்த யார் யாரை நம்ம வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு நாள்ல முடிச்சிடலாம்.
இது ரொம்ப நம்ம மத்தியில ரொம்ப சுணக்கமா இருக்கு. நீங்க எவனோ க- கட்சிகளுக்கெல்லாம் சொல்றான், நாங்க பிஎல்ஏ பூத் கமிட்டி அமைப்போம், அதை அமைப்போம், இது அமைப்போன்றான். இவ்வளவு பெரிய கட்சி, ஒரு மிகப்பெரிய இயக்கம், ரெண்டு கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கம். நம்ம கீழே இருக்கக்கூடிய சில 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 பகுதி தான் சொல்றேன். கிட்டத்தட்ட நாங்க இது வரைக்கும் ஒரு முப்பது பர்சன்ட்ல போனதுல இருபத்தஞ்சு பர்சன்ட் நல்லா பண்ணிருக்கிறாங்க. நம்ம அது குறை சொல்லக்கூடாது. இருபத்தஞ்சு பர்சன்ட் ஊராட்சியிலும் சரி, வார்டுலையும் சரி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சிறப்பாக பணியாற்றி அந்த ஒன்பது பேரை தேர்வு பண்ணி கரெக்டா நிக்க வைக்கிறாங்க. ஆனா சில பகுதியில, சில ஊராட்சியிலும் சில வார்டுகளிலும் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ரொம்ப மெத்தனமா இருக்கிறாங்க. நகர செயலர் போய் சொன்னாராம், ஒன்றிய செயலர் சொன்னாராம், நம்ம மாவட்ட ஆபீஸ்க்கு அவங்களுக்கு போன் போகுது. நான் ஒரு ஒரு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் ஒருத்தர் ஒரு ஊராட்சி அமைச்சு வச்சிருக்கேன். ஆமா, யார் யாரு? நான் ஒரு இது ஒருத்தர் அமைச்சு வச்சிருக்கிறேன், மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர். அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்க அந்த அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நீங்கள் சிறப்பாக பணியாற்றினீர்கள் என்று சொன்னால் எந்த தேர்தல் பொறுப்பாளர் தேவையில்லை. ஆகவே தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், இனிமேல் அண்ணன் வந்துட்டார், மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் வந்துட்டார். மார்ச் மாத இறுதிக்குள்ள நம்ம அந்த பூத் கிளை ஒன்பது பேர் கொண்ட பூத் கிளையை அமைச்சு நம்ம மார்ச் மாசம் இருபது முப்பது தேதிக்குள்ள நம்ம கொடுத்துடணும். எப்பவுமே தலைமை கழகம் அறிவிக்கிற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் முதன் முதலாக வரக்கூடிய மாவட்டம். அந்த பெயரை நீங்கள் தக்க வைத்து கொடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல விளையாட்டு வீரர்களுடைய அணிக்கு வந்து உறுப்பினர் சேர்க்க சொல்லியிருக்கிறாரு. அதையும் உடனடியாக மார்ச் பதினஞ்சுக்குள்ள சேர்த்து கொடுங்க. இளம் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசனுடைய உறுப்பினர்களை சேர்த்தல, அதுவும் மார்ச் பதினஞ்சுக்குள்ள நீங்க சேர்த்து கொடுக்கணும். அதே போல இன்னைக்கு ஒன்றிய நகர பேரூராட்சி செயலாளருடைய செயல்கள் கூட்டம் மூணு மாசத்துக்கு ஒரு முறை நடத்த சொல்கிறார் அண்ணன் எடப்பாடியார். அதை ஒன்றிய நகர பேரூராட்சி செயலாளர்கள் நீங்கள் அந்த ஒன்றிய செயல்கள் கூட்டம் மூணு மாசம் ஆயிடுச்சான்னு பாருங்க. அதை பண்ண அதுக்கப்புறம் நம்ம இந்த பூத் கிளையெல்லாம் அமிச்ச பிறகு பாகம் மீட்டிங்ல அண்ணன் என்னென்ன வழி நம்மளுக்கு வழிகாட்டுகிறாரோ, தலைமை நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்னென்ன வழிகாட்டுகிறாரோ அதையெல்லாம் நாம் சிறப்பான முறையில் நாம் செய்து காட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை ரெண்டு தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கோட்டை. அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியிலே தொடர்ந்து மூன்று முறை அண்ணா திமுக இங்கு வெற்றி பெற்றிருக்கிறது.
சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியிலே நம்முடைய இயக்க இயக்கத்திற்கு சோதனை, ஆட்சிக்கு சோதனை வந்த போது ஒன்பது சட்டமன்ற இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தலிலே இடைத்தேர்தல் நடந்த தேர்தலிலே ஒன்பது சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. அந்த நேரத்திலே கூட பதினோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி நாம் இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தொகுதி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு நம்முடைய இயக்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய இயக்கத்தோடெல்லாம் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு நமக்கு ஒரு எனக்கு ஒரு இது அனுப்பிச்சிருக்கிறார். ஒரு மாவட்டத்திலே கழகத்துடைய அமைப்பு செயலாளராக இருந்தால் அவருடைய படத்தை முதலிலே போட வேண்டும். அதற்கு பின்னால் அதற்கு பக்கத்திலே மாவட்ட செயலாளர் படத்தை போட வேண்டும். அந்த பகுதியிலே இருந்தால் ம-, கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகளுடைய படத்தை போட வேண்டும், மாவட்ட கழக நிர்வாகிகள் படத்தை போட வேண்டும். அதே போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வட்டக்கழக செயலாளர், கிளைக்கழக செயலாளர் வரை போட வேண்டும் என்று இன்றைக்கு நமக்கு ஒரு அறிவுரை வழங்கியிருக்கிறார். நம்ம மாவட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் இல்லை. ஆகவே எந்த குழப்பத்தையும் நாம் ஏற்படுத்தக்கூடாது. எங்க இருக்கக்கூடிய கழக தோழர்கள் இன்றைக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக அண்ணன் கோ ஹரி அவர்களை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அவருடைய படம் முதலிலே போட்டு, மாவட்ட செயலர் படம் போட்டு, அதற்கு பிறகு மாநில நிர்வாகிகள், அங்க இருக்கக்கூடிய அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்-, மா-, மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள், அதே போல எல்லாரும் போன புரோட்டோகால் பிரகாரம் இனிமேல் நீங்க பேனர் போடுறதுலாம் புரட்சி தலைவி அம்மா காலத்துல நம்ம எப்படி போட்டோமோ அது மாதிரி தான் போடணும். இன்னைக்கு திருவிழாக்கு, ஆ, நம்ம ம-, மயான கொள்ளைக்கு போடுற திருவிழாக்கு மாதிரி போடுறாங்க பே-, பேனர்லாம், அதெல்லாம் தவிர்க்கணும். நம்முடைய கட்சி ஒரு மிகப்பெரிய இயக்கம், ஒரு கட்டுப்பாடான இயக்கம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இராணுவ கட்டுப்பாடு இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்கள். அதற்கு பின்னால் அண்ணன் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இயக்க தோழர்கள் எல்லாம் இந்த ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை இரண்டு தொகுதியும் அதிமுகவுடைய கோட்டை. நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியும் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியும் அதிமுக வெற்றி பெறும், மகத்தான வாக்குகள் வெற்றி பெறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இங்கு இன்றைக்கு மாவட்டத்திலே இப்ப மாவட்ட நிர்வாகிகள் பொறுத்தவரை மாநில நிர்வாகிகள் இங்க இருக்கக்கூடிய கழகத்துடைய தோழர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து பணியாற்றக்கூடிய மாவட்டம். ஆகவே மாவட்டத்தில் எந்த ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தாமல் கழக தோழர்கள் கட்டுப்பாடோடு, கழகத்துடைய கட்டுப்பாடோடு நடக்க வேண்டும் இனி வரும் காலங்களில் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை இன்றைக்கு வ-, இந்த சிறப்பான ஆலோசனை கூட்டத்திற்கு இன்றைக்கு நான் உங்களெல்லாம் குறுகிய காலத்திலே உங்களுக்கெல்லாம் தெரிவித்தவுடனே இன்றைக்கு மாவட்டத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர், உள்ளூர் தேர்தல் பொறுப்பாளர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அண்ணன் எடப்பாடியை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆட்சி கட்டிலே அமர வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வருகை தந்திருக்கிற உங்களை நான் மாவட்ட செயலாளர் முறையில் என்னுடைய மனமார பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பூத் கிளை அமைப்பிலே நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும், கண் துஞ்சாமல் செயல்பட வேண்டும். அதே போல அந்த இளைஞர் அணி, மாணவர் அணி, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகளுக்கு நான் நோட்டு புத்தகம் கொடுத்துக்கிறேன், அதையும் விரைவாக முடிச்சு கொடுங்க. இந்த இயக்கத்துல இளம் ரத்தத்தை பாய்ச்சணும். அதுக்குதான் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வேலூர் இந்த கோட்டை மைதானத்திலே ஒரு மிகப்பெரிய மாநாட்டிலே ஒரு எழுச்சியுரை ஆற்றினார். அங்கே ஆயிரக்கணக்கான இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் அந்த மாநாட்டிற்கு வருகை தந்தார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இயக்கம் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆகவே அண்ணன் அவர்கள் எடப்பாடியார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும். இந்த ரெண்டு தொகுதியை நாம் வென்றெடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் கண் துஞ்சாமல் அயராமல் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்தபடியாக.